ஆ ஆ நமக்கு நான்கு தலங்கள் சிறப்புற்ற தலங்களாக அருளாளர்களாலே நமக்கு சுட்டிக்காட்டப்படுகிறது. ஒன்று, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி தரும். நாம யாரும் நினைக்கிறது இல்லை. நினைக்கிறதுக்கு பதிலா எல்லாரும் போய் அந்த திருவண்ணாமலையை கிரிவலம்தான் வரணும்னு ஒரு நெறிய நாமெல்லாம் உண்டாக்கிக்கிட்டோம். இந்த பௌர்ணமி நாள் வந்தா அந்த திருவண்ணாமலையில காலை வைக்க கூட இடம் இல்லை.
அங்கிருந்து ஆறு லட்சம் பேர்.
அப்போ அந்த திருவண்ணாமலையை நினைப்பவர்கள் எத்தனை பேர்? அப்படி நினைத்தால் அத்தனை பேரும் திருவண்ணாமலைக்கு போக முடியாது. எங்க நினைக்கிறோமோ அங்க இறைவன் வந்து நமக்கு அருளை தேடி வந்து கொடுத்துட்டு போயிடுவார். எங்கெங்கேயோ தேடி அலைவதுதான் நம்ம குணம். அப்படி அந்த திருவண்ணாமலையை நாம இங்கிருந்து ஒரு பாடலை பாடினாலே அந்த கிரிவலம் போன அந்த பலனை நமக்கு இறைவன் கொடுத்து விடுவான்.
ஐயா உட்காருங்க.
ஐயா, என்னால பதினாலு கிலோமீட்டரு நடக்க முடியாது, எனக்கு வயசாகி போச்சு, வீட்டிலிருந்து கோயிலுக்கு வர்றதுக்கே முட்டி வலி.
வேறு
ஐயா கிட்ட சொன்னா நல்ல ஒரு தைலம் தருவார்.
மின்சார
அந்த மாதிரி நாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த பதினாலு கிலோமீட்டருக்கு முட்டி ஒத்துழைக்கல, கால் ஒத்துழைக்கல. இன்னைக்கு எல்லாம் போய் அந்த திருவண்ணாமலையை சுத்துறாங்களே, அந்த முட்டி வழி இருக்கிறவர் என்ன பண்ணுவாரு பாவம். அப்ப அவரு அந்த திருவண்ணாமலையை சுத்தினால் என்ன பலன் கிடைக்குமோ அத சாமிய மனதினாலே நினைக்கிறார்.
நினைத்த உடனே அந்த பலன் அவருக்கு கிடைக்கிறது. இந்த சிவபூஜை வழிபாட்டில சிறந்த வழிபாடு என்ன அப்படின்னு சொன்னா அகப்பூஜையை தான் சொல்லுவாங்க.
எதுங்க? உள்ள.
அகப்பூஜையை தான் சொல்லுவாங்க.
உள்ளவே
மனத்தினாலே இறைவனை பூஜை செய்வது, அதன் பிறகுதான் புறத்தே இறைவனை இந்த புறப்பொருள்களை எல்லாம் வைத்து பூஜை செய்வது. இப்ப அந்த அகத்திலே செய்யக்கூடிய அந்த பூஜையினுடைய பலன் நமக்கு எத்தனை பிறவி எடுத்தாலும் புத்தி தத்துவத்திலே அது நிலைத்து நிற்கும்.
திருவண்ணாமலையும் அகந்தாங்க.
ஆம். அடுத்தபடியாக ஒரு அற்புதமான தலம் சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய தலம்.
ம்.
அந்த தலத்தை தரிசிப்பதற்கு முக்தி தரும். தில்லைக்கு போனா தரிசனம் பண்ணணும். யாரை தரிசனம் பண்ணணும்?
ம்.
ஐந்து சபைகளிலே ஆடக்கூடிய பெருமானை மனதிலே நிறுத்தி நிறுத்தி தரிசனம் பண்ணணும். அந்த தரிசிப்பது எதற்கு என்று சொன்னால், நாம் அனுதினமும் அந்த தரிசனத்தை இந்த மனத்திலிருந்து நீங்காதபடிக்கு அந்த தில்லைக்கூத்த பெருமானை நாம் தரிசனம் செய்ய வேண்டும். எங்க இப்பெல்லாம் தரிசனம் பண்ண முடியுது? நேரா போய் சாமி பார்த்தோமா, அந்த கோயில் கோபுரத்தை தாண்டின உடனே அந்த தரிசனம் நம்ம மனத்தை விட்டு நீங்கி போகுது. அப்படிப்பட்ட தரிசனம் நமக்கு துணை செய்யாது. இந்த கோயில் தரிசனம் செய்ய வருகிறவர்கள் பொதுவா இந்த சுவாமியை மனதுல மறக்காத படிக்கு நாம தரிசனம் பண்ணணும்.